ஒருத்தர் அறுவடை பண்டிகை தான் பொங்கல் என்று பேசிக்கொண்டே இருக்கிறார். பொங்கலுக்கும் பழைய ஏற்பாட்டு அறுவடை பண்டிகைக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏனென்று சொன்னால், லேவியராகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில் அறுவடை பண்டிகையாக இருக்கட்டும், போஜன பண்டிகையாக இருக்கட்டும், பான பலியாக இருக்கட்டும், எந்த பண்டிகையிலும் இனிப்பு சேர்க்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் கொண்டாடுகிற பண்டிகையில் கர்த்தருடைய பண்டிகை என்று சொல்லப்படுகிற அறுவடை பண்டிகை என்று சொல்லுகிற இந்த பொங்கல் நீங்கள் இனிப்பு சேர்த்து கொண்டாடப்படுகிறது ஒன்று. ரெண்டாவது, இது தமிழர்களுடைய பண்டிகை என்று சொல்லுகிறீர்கள். அப்படியானால் திருச்சபையில் இன்றைக்கு தமிழர்கள் மட்டும்தான் இருக்கிறார்களா? தெலுங்கு மக்கள் இல்லையா? மலையாள மக்கள் இல்லையா? நாளைக்கு அவர்களும் தங்களுடைய பண்டிகையை சபையில் தமிழ் தெலுங்கர் பண்டிகையை கொண்டு வாருங்கள் அல்லது ஹோலி பண்டிகையை கொண்டு வாங்க என்று சொல்லும் பொழுது நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? தமிழர் பண்டிகையை ஏற்றுக்கொள்ளும் பொழுது திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்தை சார்ந்தவர்கள் தங்கள் பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்று விரும்பும் பொழுது அதையெல்லாம் சபையில் செய்யலாமா என்பதை யோசித்து நீங்கள் பேசுங்க. கொலோசெயர் புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பண்டிகை எல்லாமே கிறிஸ்துவை பற்றினது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகில் கிறிஸ்துவை பற்றி நீங்கள் பேசாமல் நீங்கள் இது வந்து தவறான ஒரு கருத்தை சொல்லி உங்களுக்கு பாவத்தை சம்பாதிக்கிறது மாத்திரமல்ல, அநேக மக்களையும் பாவத்தில் தள்ளி விடுகிறீர்களே, இது சரியானதா என்பதை சிந்தித்து பாருங்க. ஆண்டவர் தான் உங்களெல்லாம் காப்பாற்றணும். உண்மையாகவே ஒரு காலத்தில் ரோமன் கேத்தலிக் சர்ச்சில் நான் இருக்கும் பொழுது இந்த மாதிரி வழிபாடுகளை நாங்கள் செஞ்சோம். ஆனால் இன்றைக்கி பைபிளை படித்து ஆண்டவரை பற்றி அறிந்த பிறகு இதையெல்லாம் நாங்கள் செய்யக்கூடாது. உங்களுக்கு விருப்பம் தான் நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இல்லை சமூக ஒரு ஒட்டுமொத்த மக்களை கூப்பிட்டு ஒரு பொது பொங்கலாக கொண்டாடுங்க, நீங்கள் கொண்டாடிட்டு போங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் திருச்சபையை, திருச்சபைக்குள் திருச்சபைகளை மக்களை வஞ்சிக்கிற இந்த ஊழியங்கள் கண்டிக்கப்படத்தக்கது. சிந்தியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.